வச்சிருக்காரு.
இந்த காலத்திலும் உதயநிதி வந்து வாய்ப்பே கிடையாது.
திமுக வேரோட அகற்றணும்னு சொல்லியிருக்காரு.
அதாவது கடந்த காலத்துல எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு கட்டம் சரியில்லை, எனவே அவர் முதலமைச்சராக முடியாது என்று சொன்னார்கள். அதை தவிடு பொடியாக்கி முதலமைச்சரானவர் தலைவர் தளபதி அவர்கள். அதை போல தலைவர் தளபதியை தொடர்ந்து நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி, மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் துளி அளவு கூட கிடையாது.
இல்ல, வேரோட அகற்றணும் திமுக அப்படின்னு சொல்லி அமித்ஷா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு.
அவர் வேற அசைச்சு பார்க்கவே முடியாது. வேர் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியாது. திமுகவினுடைய வேர் அவ்வளவு தூரம் ஆழமாக பாய்ந்திருக்கின்ற வேர். எனவே திமுகவினுடைய வேரை அவர் தேடி கண்டுபிடிப்பதே அமித்ஷாவாலே முடியாது.
கருப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபடுறதுனாலதான் அந்த கருப்பு சட்டம்னு சொல்லிட்டு அந்த 30 நாள் சிறையில இருந்தா பதவி பறிக்கப்படுங்கிற சட்டத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் வந்து கருப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாருன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர் மீது என்ன நடந்தது, அமித்ஷா வந்து அன்றைக்கு குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது என்ன நடந்தது, எல்லாவற்றையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இறுதியான ஒரு தீர்ப்பு. நாங்கள் நீதிமன்றத்தை நம்புகின்றவர்களை தவிர இவர்கள் கொண்டு வருகிற கருப்பு சட்டத்தை நம்புகின்றவர்கள் அல்ல. நிச்சயமாக அந்த சட்டம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. தப்பித்தவறி நிறைவேறினாலும் நீதிமன்றத்தில் பல பாயிண்டுகளை வைத்து அந்த சட்டத்தை எங்களாலே முறியடித்து காண்பிக்க எங்களுடைய வழக்கறிஞர்களால் முடியும்.
அது நம்ம நீதிமன்றத்துக்கு போறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் நம்ம இறங்கிட்டாங்க.
இன்னும் அந்த சட்டமே ஆகலையே, அது கமிட்டிக்கு தானே அனுப்பிச்சிருக்காங்க.
கமிட்டி அனுப்பியிருக்காங்க.
சட்டம் வந்தா தானே, வந்த பிறகு பேசுவோம். அத்தைக்கு மீசம் இழைக்கட்டும், ஒரு கால் அவங்களே விட்டு விடலாம், டிராப் பண்ணிடலாம், ஒரு பயமுறுத்துறது கூட போட்டிருக்கலாம். அதை பற்றி யாரை பயமுறுத்துன்னு பார்த்தா தெரியும்.
பிரதமர் மோடியும் அதே கருத்தை தான் சொல்றாரு. கனவுகளை வந்து அவங்களோட சிறைக்கு சென்றால் அவங்களோட கனவுகள் தகர்ந்துன்றதுனாலதான் எதிர்கட்சிகள் இந்த சட்டத்தை வலுவா எதிர்க்கிறாங்க அப்படியே பிரதமர் மோடியும் கிண்டல் பண்ற விதமா பேசியிருக்காரு.
சார், நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம். என்ன எங்களுடைய கனவுகள் என்பது மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கனவுகள். அந்த கனவுகள் சுக்குநூறாக போகாது, நிறைவேறும். எனவே எங்களுக்கு எதை மக்கள் தேர்தலை பற்றி பயம் கிடையாது. நாங்கள் மக்களை சந்தித்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறோம். அவர்கள் குறுக்கு வழியில் ஆட்சியில் இருப்பவர்களை ஏதாவது ஒரு பொய்க்காரணங்கள் சொல்லி வழக்குகளை சிக்க வைத்து அதன் மூலமாக அவர்களுடைய பதவியை பறித்து ஆட்சிக்கு வர முடியுமா என்று அவர்கள்தான் இன்றைக்கு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே தவிர நாங்கள் பகல் கனவு காணவில்லை, இரவு கனவும் காணவில்லை, காண வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய தலைவர் தளபதி திட்டங்களை முன்வைத்து மக்களை சந்திப்பார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி 39% வாக்கு சதவீதத்தை பெற்று வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அமித்ஷாவுடைய கணக்குக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டினுடைய நிலவரம் அமித்ஷாவுக்கு தெரியவே தெரியாது. அகில இந்திய நிலவரம் வேறு, தமிழ்நாட்டினுடைய நிலவரம் வேறு என்பது அவருக்கு 2026 தேர்தல் மீண்டும் பாடம் புகட்டும்.
முதலமைச்சர் குறித்து நடிகர் விஜய் பேசியதற்கு பல்வேறு அரசியல் கட்சியும் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லா அரசியல் கட்சியுமே அந்த வார்த்தை தவறான வார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க, கடும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அதான் எல்லாருமே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று நீங்களே சொல்லிவிட்டீர்களே, அது போதும்.
சார், உங்க வாக்குறுதிகளை 90% நிறைவேற்றலைங்கிற மாதிரி சொல்லி எதிர்கட்சி சொல்றாங்க. அதே போன்று உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்றாங்க.
சார், வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டு தான் இருக்கின்றன. எது நிறைவேற்றல? பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் புதுமை பெண் திட்டம், அதே போல தமிழ் புதல்வன் திட்டம், காலைதோறும் காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை திட்டம், மகளிருக்கு விடியல் பயண திட்டம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி எல்லா திட்டங்களும் போட்டதுக்கு பிறகு அது காதுல கேட்கலன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பொறுப்பாக இருக்க முடியாது. மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு எல்லா திட்டங்களும் தேவையான அடிப்படை திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிற ஒரே அரசு இந்தியாவிலேயே எங்களுடைய தளபதியினுடைய அரசு தான்.
அமித்ஷா பேசும்போது இயற்கை வளங்கள் தமிழகத்தில் வந்து திமுக வந்து சூறையாடி முடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல், இயற்கை வளங்களை மட்டுமே ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு
இயற்கை வளங்கள்ல எங்க ஊழல் நடந்துச்சுன்னு ஒன்றிய அரசும் அவங்க கையில தானே இருக்கு. என்ன, தமிழ்நாட்டை விட்டு எதுவுமே இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்டிருந்தால் வெளியே போவதற்கான வாய்ப்பு கிடையாது. வெளியே போயிருந்தால் அதற்கு ஒன்றிய அரசு தான் பொறுப்பே தவிர தமிழ்நாடு அரசு பொறுப்பல்ல.
ஏற்கனவே இடி ரைடு பண்ணி மலர் இடி ரைடு பண்ணி பல்வேறு டாக்குமெண்ட்லாம் பறிமுதல் பண்ணி எல்லாம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் நீதிபதி இடி ஆஃபீஸருக்கு அட்டன் பண்ணிட்டு விசாரணை எதிர்கொண்டு இருக்காங்க. இதை நம்ம வந்து ஊழலே நடக்கல, நம்ம எப்படி இதுல வந்து சொல்லலாம்?
அது வழக்கு விசாரணையில தான் தெரியும். மொத்தத்தில் ஒரு வழக்கை இது தள்ளுபடி பண்ற போது எல்லாமே தள்ளுபடி ஆகி விடுகிறதா இல்லையா? அதுபோல நீதிமன்றத்தில் தானே போய் ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லையா நிரூபிக்க முடியும். இங்கே நீங்கள் கேஸ் போட்ட உடனே குற்றவாளி ஆகிவிட முடியுமா? கேஸ் போட்ட உடனே யாரும் குற்றவாளி அல்ல. நீதிமன்றத்தில் போய் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் அவன் குற்றவாளி. அதை பார்த்துக் கொள்வோம்.
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி
இதே வந்து ஏடிஎம்கேக்கு பொறுத்தவரை சார், ஏடிஎம்கே அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சு ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்கள் வந்து நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறோம்.
நாங்கள் வலுவான ஆதாரங்கள் அடிப்படையில் தான் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறோம்.
அவர்
நீதிமன்றத்தில் அந்த வாதங்களை எடுத்து வைப்போம்.
அது அவரோட
குற்றவாளி என நிரூபிப்பதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்குவோம்.
சார் நேத்து வந்து
டிவிஏசி சார்பா பல்வேறு வழக்குகள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் மேல போட்டோம். அது வந்து இன்னும் வந்து விசாரணைக்கு வரக்கூடிய சூழ்நிலை 4 வருஷம் ஆகி போச்சு. விசாரணைக்கே வர முடியாத சூழ்நிலை தான் இப்போ வந்து டிவிஏசி வழக்குல இருக்கு.
என்னென்ன வழக்குகள் விசாரணைக்கு வரலைங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்தந்த நீதிமன்றங்களுக்கு போய் பார்த்தா அங்கங்கே சார்ஜ் ஷீட் போட்டு அவங்க வந்து குடும்பத்தோடு நீதிமன்றத்துக்கு வந்து போகிற காட்சிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் தொலைக்காட்சியால் காணப்படுத்தப்படுவதில்லை, காட்சிப்படுத்தப்படுவதில்லை.
அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை.
சார் நேத்து அமித்ஷா பேசையில திருநெல்வேலியில இதே மாதிரி வந்து அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணியில வந்து கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொல்லியிருக்காரு ஒழிய எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கணும்னு சொல்லவே இல்லைங்கிற கருத்து வந்து போயிட்டு இருக்கு.
நாங்க தான் சொல்லிட்டோமே, அவங்க ஆட்சிக்கே வரப்போறதில்லை. அவங்க யாரை சொல்லிக்கிட்டா எங்களுக்கு என்ன? நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம். அவங்க யாரை சொன்னா எங்களுக்கு என்ன கவலையே இல்லை.